எலே எலே ஆக்கங்கட்டக்குவா, நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். எல்லாம் இன்னைக்கு இந்த பதிவு யாருக்கு தெரியுமா? நம்ம elagayu ஃபேமிலி இளவரசனே தங்கச்சி காயத்ரிக்கு ஆரம்பிச்சிட்டாங்கய்யா. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்கய்யா. மறுபடியும் பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இளவரசனும் காயத்ரி தங்கச்சியும். அது என்ன இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறோம், தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்க. முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பரே, நம்ம elagayu ஃபேமிலி இளவரசனே என்னடா அமைதியா போய்கிட்டு இருக்கேன்னு பார்க்கும்போது திடீர்னு ஒரு பிரச்சனை உருவாகி எனக்கு வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு சண்டை. என்னன்னா என்ன ஆரம்பிச்சாங்க தெரியுமா? இப்போ இளவரசனோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் பார்த்துக்கிட்டு அவங்க குழந்தைகள் பேரம்பேத்தி காயத்ரி தங்கச்சியோட பேரன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு சாப்பாடு போக்கி போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும் போது ஒரு குற்றச்சாட்டை நம்ம தங்கச்சி காயத்ரி மேல இளவரசனை வைக்காரு. என்ன குற்ற குற்றச்சாட்டு வைக்காரு தெரியுமா? எங்க அம்மா வேலைக்கு போய் பேரம்பேத்தி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீ வீட்டுல தெண்டமா உட்காந்துக்கிட்டு எனக்கு வீடியோவும் நாலு நாள் வச்சு வீடியோவும் தரமாட்டுக்க, வீட்டுல தின்னுக்கிட்டு வீட்டுல கிடைக்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு சொல்லி ரொம்ப தங்கச்சி காயத்ரி வந்து பேசியிருக்காரு. நான் இப்ப இளவரசனுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். இளவரசனே, நீங்க பேசுறது தவறு. அதாவது காயத்ரி தங்கச்சி இடத்துல இருந்து நீங்க அவங்களோட வலி வேதனையை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லைண்ணே, நீங்க அதே ஆதிக்குட்டியை கையில நீங்க கையில வச்சுக்கிட்டு ஒரு நாலு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு நீங்க சோறு பொங்கி குழம்பு வச்சு தங்கச்சிக்கு நீங்க வச்சு நீங்க பரிமாறி பாருங்க. துணியெல்லாம் துவைச்சி வீட்டை தூத்து தொடச்சி உங்களுக்கு சமையல் பண்ணி பிள்ளைகளை பார்த்து குளிப்பாட்டி, இவ்வளவு பிள்ளைகள் வெளியே போச்சுன்னா பிள்ளைகளுக்கு கழுவி விடணும். எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா? ஒரு பொம்பளை பிள்ளை பார்க்குற மாதிரி ஆம்பளையில பார்க்க ரொம்ப கஷ்டம். அதுவும் வீட்டு வேலை பார்க்குற துணியை துவைச்சாலே முடிஞ்சு போச்சு நம்ம கதை. அதெல்லாம் அவ்வளோ வேலையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்க்கணும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்படி வீடியோ எடுக்க வருவாங்க? நாலு நாள் ஆச்சு அப்படிங்க. அம்மா கூட கம்பேர் பண்ணாங்க. அம்மா பாவம், அவங்களும் வயசான ஆள், அவங்க நினைச்சவங்க வேலைக்கு போட்டுறாங்க, அவங்க குடும்ப பருவா பார்ப்பாங்க. தங்கச்சி அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இருந்தாலும் நீங்கள் தங்கச்சி எந்த வேலையுமே பார்க்கல அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தவறு. எந்த வேலையும் பார்க்கும்போது அவங்க கூட இத்தனை வருஷம் வீடியோ போட்டு வச்சு ஒன் மில்லியனுக்கு மேலே subscribe வந்திருக்காங்க. அழகாக நல்லா அழகாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இப்போ போட்டு தேவையில்லாமல் ஒரு குற்றச்சாட்டு வைக்கீங்க தங்கச்சி மேலே, அது பாவம்னே. பொம்பளை பொண்ணு மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்காதீங்க. ரொம்ப வச்சிங்கன்னா அது பாவம், எங்கே போய் சொல்லும்? அதுக்கு யார் இருக்கா உங்களை விட்டா? எப்போ பார்த்தாலும் மாமா மாமான்னு உங்களாம் சுற்றி சுற்றி வருது தங்கச்சி காயத்ரி. அதனால் கொஞ்சம் புரிஞ்சுட்டு பேசுங்க. அதுக்காக அந்த குடிக்க போகிறேன் வைக்க போகிறேன், நான் பழைய மாதிரி பழைய இளவரசனாக அந்த மாதிரி இதுக்குள்ளே உன்னைய தாட்டு போட்டுன்னு வாங்கியிருப்பேன், அடிச்சிருப்பேன். அது அடித்தா கூட இவங்க நாடகம் கண்டென்ட் பண்ணுறான்னு சொல்கிறாங்க, பார்த்துக்கோ மரியாதை இருந்து கொள்ளலாம்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் தப்பு. ஒரு பொம்பளை பிள்ளையை கை நீட்டி பேசுறதும் தப்பு, அடிக்கிறதும் தப்பு. அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது. பாவம், அது பொம்பளை பிள்ளை குடும்பத்துக்காக உங்களுக்காக உழைச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து அந்த மாதிரி தங்கச்சியை வந்து குறை சொல்லாதீங்க. குழந்தைய பார்த்து பத்திரமா சேஃபாக பாருங்க. இனிமேல் சண்டை போடாதீங்க. நானும் உங்களுக்கு ஓயாம சொல்லிட்டேன், அமைதியாக இருங்க. மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், ரைட்டா, ரெண்டு பேரும் ஒத்துழைச்சு போங்க, அவ்வளோதான். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இப்பெல்லாம் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் ஐயா.